ஒன்றா வந்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு கொடுக்க போகிறோம். அது வந்து வேறு லெவலில் இருக்கும். இது வந்து நீங்கள் எந்த காய்கறிகள் கூட்டு வச்சாலும் இதே மெத்தடில் தாளிப்பு கொடுங்க. ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூனும் கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துருக்கேன். அது வெடித்ததுக்கப்புறமா கூடவே 3 பல் பூண்டையும் தட்டி சேர்த்துருக்கேன். பூண்டோட வாசனை நல்லா வந்ததுக்கப்புறமா அது கூடவே காரத்துக்கு 3 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இதை இன்னும் டேஸ்ட்டாக மாற்றுறதுக்கு சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு 10 வெங்காயம். ஸோ அதையும் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம பண்ணி வச்சுருக்க கூட்டு மேலே எடுத்து ஊற்றினோம் அப்படின்னா அந்த நல்லெண்ணெய், சின்ன வெங்காயம், பூண்டோட வாசனை இது எல்லாமே சேர்ந்து இந்த சொரக்காய் கூட்டை இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து மாற்றி கொடுக்கும். ஸோ கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலையும் தூவிட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை